ஆப்போசிட்ல இருக்கவங்க ஆயுதங்களை வச்சு தாக்கினாலோ, இல்ல காவல்துறை அதிகாரி உயிருக்கு வந்துட்டு எப்படி சொல்றது, ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ற மாதிரி இருக்கும், இல்ல அவங்க உயிரையே எடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இவங்க பண்ணாங்கன்னா இவங்களை தற்காத்து கொள்வதற்காக அவங்க செய்யலாம்.
தற்காப்பு.
எப்போனா முட்டிக்கு கீழே சுடலாம். அதையும் தாண்டி ரொம்ப அக்ரஸிவா அவங்க வரும்போது காட்டுக்குள்ள போகும்போது கையில வந்து பாத்தீங்கன்னா அருவாள், சுபாஷ் சந்திரபோஸ் வச்சிருந்த நாட்டு துப்பாக்கியை வைத்து போலீசார் மீது சரமாரியாக சுட ஆரம்பிச்சாருன்னு இங்க ஒரு விஷயம் இருக்கு. சுட ஆரம்பிக்கும் போதுதான் வந்து பாத்தீங்கன்னா போலீசார் என்ன பண்ணிருக்காங்க, அந்த கார் பின்னாடி ஒளிஞ்சிருந்ததுனால உயிர் சேதம் எதுவும் ஏற்படலை. ஃபயர் ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னா எப்ப வேணா என்ன வேணா நமக்கு பாதிப்பு ஏற்படலாம், இல்ல மற்ற காவலருக்கு எப்ப வேணாலும் உயிருக்கு ஆபத்து வரலாம் அப்படிங்கிற நோக்கோட தான் நாங்க வந்து காலு கீழே சுட்டு பிடிக்க முயற்சி பண்ணோம். பட் ஆனா என் பையனை வந்து வேணும்னே வந்து போலீசார் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. என் பையன் வெள்ளிக்கிழமை தான் பெயிலில் வெளில வந்திருக்கான். இல்லைங்க, என் பையன் ஃபுல்லாக அன்னைக்கு என் கூட தான் இருந்தான், என்கிட்ட ஃபூட்டேஜ் இருக்கு. ஒருவேளை காவல்துறையினர் அவன் நிஜமாவே இந்த மாதிரி ஓட்டுனான்னு சொல்றாங்களே, அதுக்கு சிசிடிவி இருக்கா, ஃபூட்டேஜ் இருந்தா காமிங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா இப்போ கேட்டிருக்காரு. ஸோ
Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து சமுதாயத்துல நடக்கக்கூடிய முக்கியமான கேசஸை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் ஒரு முக்கியமான கேஸை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, national certified post trainer advocate Priyadarshini தான் இருக்காங்க. Welcome பண்ணிடலாம். ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன கேஸ் பத்தி பேச போறோன்றது உங்களுக்கே ஒரு யூகமா தெரிஞ்சிருக்கும். மதுரையில நடந்த சுபாஷ் சந்திரபோஸ் ரவுடியோடைய encounter, அதை பத்தி சொல்லுங்க.
இந்த பேரை கேட்கும்போது எனக்கே ஷாக்கிங்காக தான் இருந்திருக்கு.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
வச்சிருக்க பேருக்கும் செய்கிற ஆக்டிவிட்டீஸ்க்கும் சுத்தமாக சம்மந்தம் இல்லை. ஏன்னா பேர் எப்படி சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு இன்ஸ்பயர் ஆகி அந்த மாதிரி ஒரு பர்சனோட இன்ஸ்பைரிங் பர்சனாலிட்டியோட அந்த மாதிரி ஒரு லீடரோட பர்சனாக அதே குவாலிட்டிஸோட வரணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பேர் வைக்கக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது. பட் இதில் பார்த்தீங்கன்னா 26 வயசுல 20க்கும் மேற்பட்ட வழக்குகள், நமக்கே ஷாக்கிங்காக இருக்கு இல்லையா? அது வயசுல
வெறும் 26 வயசு. நான் என்னமோ ஒரு 40 வயசு அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ நீங்கள் மோஸ்ட்லி எடுத்துக்கிட்டீங்க இந்த கொலை சம்பவத்துலையா இருக்கட்டும், இல்லை வந்து வாராக இருக்கட்டும், பிட்வீன் rowdies கேங்காக இருக்கட்டும், இல்லை ஒரு மோஸ்ட்லி ஒரு ஹராஸ்மெண்ட் கேசஸ்லையா இருக்கட்டும், இந்த மாதிரி நடக்கிற கிரைம்ஸ்ல எல்லாமே இன்வால்வ் ஆகிறவங்க, இல்லை செயின் ஸ்நாச்சிங்காக இருக்கட்டும், இல்லை இப்போ ரீசெண்டாக ஈரானிய கொள்ளையர்கள் பெருசாக போச்சு. ஸோ இந்த இங்கே சென்னை encounter, இந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெரிய வயசெல்லாம் கிடையாது. ஓகே, நம்ம நினைப்போம் ஒரு ரவுடிசம் பேஸ்டாக அப்பா இவங்க வந்து ரொம்ப எப்படி சொல்லுவாங்க அந்த ஃபீல்ட்லே சொல்லுவாங்களே பழம் தின்னு கொட்டை போட்டவங்க எக்ஸ்பர்ட்டாக தான் இருப்பாங்க.
ஆமா, பல வருஷம் இருந்திருப்பாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. 50 வயசு ப்ளஸ் எல்லாம் கிடையாது. இன்னைக்கு நீங்கள் சிறார்களும் இருக்காங்க, 18 வயசும் இருக்காங்க, 25, மோஸ்ட்லி 40 வயசுக்குள்ளே வந்துருது. இது ஃபுல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி பீப்புள். இன்னொரு விஷயம் இதில் என்ன, இந்த கனெக்டிவிட்டியை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இதில் அரெஸ்ட் பண்ணப்பட்டது வரைக்கும் 7 பேருமே இந்த வயது உடையவர்கள் தான், மோர் ஆர்லெஸ் சிமிலர் வயசு உடையவங்க தான். அது நம்ம பார்ப்போம். சரி, என்ன இது, என்ன ஒரு விஷயம் மதுரையே ரொம்ப பரபரப்பாக்குன ஒரு விஷயம் வந்து வந்து வெள்ளம்மாள் காலேஜ் பக்கத்தில் வந்துட்டு உடல் இவரை வந்து encounter பண்ணப்பட்ட ஒரு விஷயம். அந்த மலைப்பகுதியில் encounter பண்ணப்பட்ட ஒரு விஷயம் 2 நாளாக ரொம்ப வந்து நமக்கு நேற்று இன்னைக்கு பரபரப்பாக போயிட்டு இருக்க ஒரு விஷயம். ரீசெண்ட் அப்டேட் வரைக்கும் வந்து அந்த சுபாஷ் சந்திரபோஸினுடைய தந்தை அவர் வந்து பேசக்கூடிய ஒரு அப்டேட் வரைக்கும் இப்போ நம்ம பார்த்துருக்கோம் இந்த இடத்துல. சரி, என்னதான் நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, திரும்ப இந்த ஒரு விஷயம் கிளியர் கட்டாக தெரியுது, வார் பிட்வீன் 2 கேங் அதுன்றது தான் இந்த இடத்துல கிளியராக தெரியுது இந்த இடத்துல. ஓகே, பழிவாங்கும் உணர்வு அப்படிங்கிற மாதிரி தான். நம்ம நிறைய பார்த்துட்டோம் இல்லையா? ஏன்னா ஒரு ஒன்று வந்துட்டு எப்படியா இருக்கும்னா, ஒரு ரவுடிசம் ஒரு கொலை நடக்கிறது வந்து பிட்வீன் கேங் வாராக இருக்கும். ஓகே, இவங்க இதில் யாராவது கொலை பண்ணுறது, இவங்க இதில் யாராவது கொலை பண்ணுறது, மாற்றி மாற்றி கொலை பண்ணிக்கிற ஒரு விஷயமா இருக்கும். இல்லைனா ஏரியாவில் நீ பெருசா நான் பெருசான்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம். இல்லைனா உன்னை காலி பண்ணிட்டு உன் இடத்துக்கு நான் வருவேன் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். அதே மாதிரி தான் இந்த கேஸில் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த 22 வருடங்களில் 21 கொலைகள் நடந்திருக்கு இந்த 2 கேங் பிட்வீன். ஓகே,
அவரோட வயசே 26, அதுல 21 கொலை.
ஆமாம், கேங் 2 கேங் பிட்வீன். இவர் வந்து ஒரு கேங்கை சார்ந்தவர். ஓகே, அந்த 2 கேங் யாருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, VK Gurusamy, Rajapandi அப்படின்ற 2 கேங் தான். ஓகே, 22 வருஷமா இவங்களுக்குள்ள வார் போயிட்டு இருக்கு, கேங் வார், ரவுடிசம் வார். ஓகே, அதாவது தொழில் போட்டின்னு சொல்லுவாங்களே இதில், அந்த மாதிரி போயிட்டு இருக்கும். 21 கொலைகள் மாறி மாறி நடந்ததை இங்கே நம்மளால பார்க்க முடிகிற ஒரு விஷயமா இருக்கு. முதற்கட்ட விஷயம். ரெண்டாவது கட்ட விஷயம் இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி, எதற்காக இந்த சுபாஷ் சந்திர போஸ் வந்து தேடப்பட்டு வந்தார், எதற்காக அவர் வந்து encounter செய்யப்பட்டார் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அப்படியே கனெக்டிவிட்டியாக ஒரு பாயிண்ட் போனோம். என்ன அப்படின்னா, கிளாமர் காளி என்ற காளீஸ்வரன் கொலை வழக்கில் பேர் கிளாமர் காளி, அதாவது அவங்க வச்சுக்கிறதான பேர் எல்லாமே.
கிளாமர் காளி.
ஓகே, கிளாமர் காளி அப்படிங்கிற பர்சன், அதாவது காளீஸ்வரன் அப்படிங்கிற பர்சன் இதுல வந்து கொலை வழக்கில் முக்கிய தொடர்புடைய குற்றவாளியாக பார்க்கப்பட்டவர் தான் இந்த சுபாஷ் சந்திர போஸ். இது ஓகே, அவங்க அப்பா சொன்ன ஸ்டேட்மெண்ட் வேற, இப்போ ரீசெண்ட் அந்த அப்டேட் அதை நான் சொல்றேன். பட் இது எல்லாமே போலீஸ் தரப்புல இருந்தா இருக்கட்டும், இது வரைக்கும் வந்த நமக்கு தகவலை எல்லாமே இதுவாக தான் இருக்கு, இன்ஃபர்மேஷன் இதுவாக தான் இருக்கு. ஓகே, ஸோ அவர் தான் தேடப்பட்டு வந்த இந்த பர்சன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஒன்று. ரெண்டாவது இதுல பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா பாணியில நடந்த ஒரு encounter னு சொல்லலாம். இதுல சேசிங் இருக்கு, அந்த இடத்துல அரிவாள் வெட்டு இருக்கு, கன் ஷூட் இருக்கு. ஓகே, இது எல்லாமே வச்சு தான் வந்து இந்த சுபாஷ் சந்திர போஸை சுட்டு பிடித்ததாக போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அதை நம்மளே பார்க்க முடிஞ்சது. இல்லை ப்ரெஸ் மீட் கொடுத்த காவல் ஆணையர் லோகநாதன் அவர்கள் வந்து இதில் சொல்லியிருந்தார். அந்த இடத்துல ஸ்பாட்லேயே இருந்தாலும் மதுரை ராஜாஜி ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அவருக்கு போஸ்ட்மார்ட்டம் அவர் அனுப்பப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை அடிப்பட்ட 2 காவல் பர்சன்ஸ்க்காக இருக்கட்டும் இந்த இடத்துல, ஏன்னா எஸ்ஐயா இருக்கட்டும், இந்த இடத்துல இன்ஸ்பெக்டர் பூமிநாதனா இருக்கட்டும். ஓகே, இவங்க எல்லாருக்குமே இந்த இடத்துல காவல்துறைக்கு பெரிதும் 2 பேரை இது ஏன் இந்த encounter நிகழ்த்தப்பட்டது அப்படின்னு கேட்கும் போது, 2 காவல் அதிகாரியை சரமாரியாக வெட்டினதுக்காகவும், இன்னொன்று காவல் அதிகாரியை நோக்கி துப்பாக்கி சூடு, நாட்டு துப்பாக்கி வச்சிருந்து துப்பாக்கி சூடு நடத்தும் போது அது காரில் பட்டு அவங்க நல்ல வேளை தப்பிச்சுட்டாங்க. ஸோ போலீஸ் அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்காக முட்டி கீழே சுட போகும்போது அவர் குனிஞ்சதுனால நெஞ்சில வந்து குண்டு பாஞ்சிருச்சு. இது இப்படிங்கிறது தான் இங்கே போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. சரி, இந்த encounter லேருந்து வளர்ந்து வரும் ரவுடிஸா இருக்கட்டும், இல்லை இருக்க ரவுடிஸ்க்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு கேட்கும்போது ஆணையர் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. இது முற்றிலுமாக ரவுடிசத்தை, ரவுடிசம் செய்யக்கூடியவர்களை ஒடுக்கும் விதமாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும், ஒடுக்கும் நடவடிக்கை அப்படிதான் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல எல்லாமே கேட்கலாம், போலீஸ்க்கு வந்து அத்தாரிட்டி இருக்கா encounter பண்றதுக்கு, அவங்க என்ன பண்ணலாம் போது எக்ஸ்பிளிசிட்டா ஒரு விஷயம் இங்க லா எதுவுமே சொல்லலை. பட் அவங்க அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்காக ஆப்போசிட்ல இருக்கவங்க ஆயுதங்களை வச்சு தாக்கினாலோ, இல்லை காவல்துறை அதிகாரி உயிருக்கு வந்துட்டு எப்படி சொல்றது, ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ற மாதிரி இருக்கும், இல்லை அவங்க உயிரையே எடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இவங்க பண்ணாங்கன்னா இவங்களை தற்காத்து கொள்வதற்காக அவங்க செய்யலாம்.
தற்காப்பு.
எப்போனா முட்டிக்கு கீழே சுடலாம். ஓகே, அதையும் தாண்டி ரொம்ப அக்ரஸிவாக அவங்க வரும்போது encounter ன்ற ஒரு விஷயம் இங்கே நடந்துட்டு தான் இருக்குது. பட் அது ஸ்டில் டிபேட்டபிள் கான்செப்டாக தான் போயிட்டு இருக்கு. Which is against and humanity, inhuman. இது எப்படி டெத் பெனால்ட்டிக்கு ஒரு குரல் வந்துட்டு இருக்கோ, யாருக்கும் உயிர் எடுப்பதற்கான அதிகாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒன்று வந்துட்டு இருக்கோம். அப்போ இப்போ இங்கே என்ன நடக்கும் encounter இல்? இப்போ இங்கே என்ன நடக்குது? இப்போ செல்ஃப் என்னோட டிஃபென்ஸ்க்கு என்ன நான் பாதுகாத்துக்கொள்ள, அவனை சுடலைன்னா அவன் என்ன சுட்டுருவான், காவல் அதிகாரியோட உயிர் போயிடும். அதுதான் இங்கே வைக்கிற ஒரு காமன் ஸ்டேட்மெண்ட்டாக இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் போது தான் என்ன ஆச்சுன்னா, போலீஸ் இந்த மாதிரி எல்லாம் பண்ணி தான் அந்த சுபாஷ் சந்திர போஸை சுட்டு பிடித்த ஒரு விஷயமா இந்த இடத்துல பார்க்கப்படுது. சரி, யார் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ராமநாதபுரம், ஓகே, அதில் வந்து கமுதியை சேர்ந்தவர்கள் தான் இந்த நான் சொன்ன ரெண்டு குரூப், VK குருசாமியும் ராஜபாண்டி அப்படின்ற ரெண்டு குரூப் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஓகே, அந்த இடத்துல இந்த ராஜபாண்டின்றவர் மதுரை சார்ந்தவர், இந்த VK Ramasamy அப்படிங்கிறவர் வந்து ராமநாதபுரத்தை சார்ந்தவர். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும்குள்ள என்ன ஆகுது அப்படின்னா கேங் வார். இவங்க வந்து கீரைத்துறையில வசிச்சுட்டு வராங்க. இருக்கும்போது இவங்களுக்குள்ள கேங் வார் நடக்குது. கேங் வார் மட்டும் இல்லாமல் இங்க என்ன நடக்குது அப்படின்னா, வெவ்வேறு அரசியல் கட்சி சார்ந்தும் இவங்க ஒரு கட்சியை சப்போர்ட் பண்றது, இவங்க ஒரு கட்சியை சப்போர்ட் பண்றது, அந்த மாதிரி அரசியல் சார்ந்தும் சில விஷயங்கள் இவங்களுக்குள்ள வாரம் அந்த இடத்துல மாற ஆரம்பிக்குது. ஓகே, ஸோ இந்த மாதிரியே போயிட்டு இருக்கும்போது இங்க என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நீண்ட நாள் நான் பகைன்னு சொன்னேன்ல, அது ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 22 வருஷம். அதனால இவங்க இவங்களை கொலை பண்றது, இவங்க இவங்க ஆட்களை கொலை பண்றதுன்னு சொல்லி 21 கொலைகள் இது வரைக்கும் இவங்க ஒரு ஒரு தரப்பினர்னால இங்க அரங்கேறி இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு அதிர்ச்சியான விஷயமா தான் இங்க பார்க்கப்படுது. அடுத்தது இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மார்ச் 22, இந்த மார்ச் 22, ஓகே, ராஜபாண்டியோட தம்பி மகன், இங்க பாருங்க, வெள்ளைக்காளி, அவங்க ஒரு தரப்பினர். நான் சொன்ன மாதிரி ராஜபாண்டியோட தம்பி மகன் இந்த இடத்துல வந்து வெள்ளைக்காளி அப்படிங்கிற ஒரு குரூப். ஆப்போசிட் குரூப் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா VK Gurusamy. இப்போ ராஜபாண்டி VK Gurusamy தான். ஓகே, ராஜபாண்டி கீழே வெள்ளைக்காளி. ஓகே, இங்கே VK Ramasamy கீழே தங்கை மகனான கிளாமர் காளி. ஓகே, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ஆகுது அப்படின்னா, அரிவாள் நடந்து வெட்டு குத்து அதெல்லாமே இவங்களுக்குள்ள நடக்க ஆரம்பிக்குது. நடக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த ரவுடி காளீஸ்வரன் நான் சொன்னேன் இல்லையா, இந்த காளீஸ்வரன் வந்து மதுரை திருமங்கலம் மொட்டை மலை அப்படிங்கிற இடத்துல அவங்க வீட்டு வாசல்லே வச்சு 4 பேர் கொண்ட கும்பலால வெட்டி சாய்க்கப்பட்டார். அவங்க 2 பைக்ல வந்திருக்காங்க. ஸோ இதுதான் ஒரு ஆரம்ப புள்ளியா இந்த இடத்துல இருந்திருக்கு. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, இதுல தொடர்புடைய குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு தான் 2 தனிப்படை காவல்துறையினர் ஆணையர் ஒரு தலைமையில வந்து அமைக்கப்படுது. ஓகே, அப்படி அவங்க அமைக்கப்பட்டு என்ன ஆகுது அப்படின்னா, கொலை நடந்த மறுதினமே, அதாவது இந்த மார்ச் 22க்கு மறுநாளே முதல்ல ஒருத்தர் போய் கோர்ட்ல சரண்டர் ஆகுறாரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுல்லான் முத்துப்பாண்டி கோர்ட்ல சரண்டர் ஆகுறாரு. சரண்டர் ஆனவுடனே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் இந்த 2 தனிப்படை அமைச்சு கிட்டத்தட்ட 7 பேரை அரெஸ்ட் பண்றாங்க. அந்த 7 பேரோட வயசுமே கேட்டால் நமக்குமே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்கும். அதில் ஒரே ஒரு பர்சனுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 65 வயசு. யாருன்னா ஜெயக்கொடி, காமராஜபுரத்தை சார்ந்தவர். இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரவுடி வெள்ளை காளின்னு சொல்றாங்கல்ல, அவங்களுடைய தாயார். இவங்களுக்கு மட்டும்தான் இந்த இடத்துல 56 வயசு. மற்றவங்க எல்லாரோட வயசும் பாருங்க. மதுரை கல்மேடு எம்ஜிஆர் நகரை சார்ந்த நந்தகுமார் 20 வயசு. அடுத்தது ரெண்டு பர்சன் ஆச்சா. மூணாவது பர்சன் சிவகங்கை திருபுவனம் அந்த பிளேஸை சார்ந்த மணல்மேடு அந்த பிளேஸை சார்ந்த முத்துகிருஷ்ணன். இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசு தான். இப்போதான் அந்த ஒரு இதுலேருந்து அடல்ட் ஒரு இதுக்கு வந்திருக்கு.
இப்பதான் மேஜர் ஆயிருக்காரு.
நாலாவது பர்சன் மதுரை எஸ்பிஐ காலனியை சார்ந்த அசோகன், இவருக்கு 32 வயசு. அடுத்த பர்சன் பார்த்தோன்னா சென்னை கொளத்தூர், ஓகே, ஜவஹர் நகர்லேருந்து நகரை சார்ந்த கார்த்திக் 28 வயசு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மதுரை காமராஜபுரம் கக்கன் ஸ்ட்ரீட் கக்கன் தெருவை சார்ந்த நவீன் 22 வயசு. ஸோ வயசு எல்லாமே இந்த இடத்துல நமக்கு ரொம்ப என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
அதிர்ச்சியா இருக்கு.
அடுத்தது மணல்மேடு பகுதியை சார்ந்த பாலகிருஷ்ணன் 26 வயசு. இந்த மாதிரி 7 பேர் இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அரெஸ்ட் செய்யப்படுறாங்க. சரி, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க இவங்க 7 பேர். அரெஸ்ட் பண்ணி இதோட எல்லாமே முடிஞ்சதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. போலீஸ் இவங்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி விசாரணை வளையத்துக்குள்ளே இவங்களை கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை இதில் முக்கிய குற்றவாளியே இந்த சுபாஷ் சந்திர போஸ் தான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க போலீஸ்னா தீவிரமாக தேட ஆரம்பிக்கிறாங்க. பிடிக்க தீவிர நடவடிக்கை எடுக்கும் போது தான் போலீஸாருக்கு இப்போ என்ன வருது அப்படின்னா ஒரு தகவல் வருது. அது ஐஎஸ்னோ வச்சுக்கலாம், இல்லை இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா போலீஸார் வந்து வாகன சோதனையில் ஈடுபடுறப்ப பார்த்தாங்கன்னு சொல்கிறாங்க. பட் என்னவா இருந்தாலும் ஒரு தகவல் இந்த இடத்துல வருது. அவர் வந்து வெள்ளம்மாள் காலேஜ் சுற்றி இருக்க மலைப்பகுதியில் அவர் பதுங்கி இருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் போலீஸாருக்கு இந்த இடத்துல கிடைக்க வருது. ஸோ போலீஸார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடனே இவர் தப்பிக்க விடக்கூடாது, முக்கிய குற்றவாளி ஆல்ரெடி இவ்வளோ கேசஸ் இவர் மேலே இருக்குது, ஓகே, ஹிஸ்ட்ரி ஷீட்டர் வேற, இவர் குற்ற சரித்திர பின்னாடி இருக்க ஒரு பர்சன் வேற, அது மட்டும் இல்லாமல் கொடூரமான கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர், ஏ கேட்டகரி ரவுடி இவர். இதெல்லாம் இருக்கும்போது தப்பிக்க முயற்சி பண்றாரு அப்படிங்கிறது தான விஷயம்.
அதாவது ஏ கேட்டகரினா சிவியரா கிரைம் பண்றவங்க.
ஆமாம், சிவியர், அதான் murder, attempt to murder, rape, அந்த மாதிரி சிவியர் இது விஷயம். ஓகே, நமக்கு அது நம்ம ஒரு நாள் நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்போ ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸ் எடுத்தோம்னா கேடின்னு சொல்லுவோம், நோன் டிப்ரேட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம், அப்புறம் A+, A, B அந்த மாதிரி இருக்குது. நம்ம தனியாக யார் என்ன அப்படிங்கிறது ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸை பற்றி பார்க்கலாம். ஸோ இங்கே வந்துட்டு அந்த ஏ கேட்டகரி அப்படிங்கிறதுனால போலீஸார் முடிவு பண்ணுறாங்க இவரை தப்பிக்க விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ இவர் வந்து இங்கே பதுங்கி இருக்காரு அப்படின்னும் போது போலீஸார் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பகுதியில் வர சாலைகளில் வந்து தடுப்பு அமைச்சு அதுக்கப்புறம் தணிக்கையில் ஈடுபடுறாங்க. தேடும் படலம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஈடுபடுறாங்க. ஈடுபடும் போது போலீஸாருக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரிய வருது அப்படின்னா, அந்த ஏர்போர்ட் பகுதி இருக்குல்ல மதுரை, அந்த ஏர்போர்ட் பகுதியிலிருந்து அவர் வந்து தப்பிக்க முயற்சி பண்றாரு அப்படின்னு போலீஸாருக்கு ஒரு விஷயம் வந்திருக்கு. போலீசார் அந்த நிலையில என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்த சேர்ந்து சேஸ் பண்ணி போக ஆரம்பிக்கும் போது இவர் வந்து ஒரு ஒரு டோலா பாஸ் ஆகுறாரு அப்படிங்கிற விஷயமும் இங்க வருது. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா சிந்தாம்பரை ஓகே அப்படிங்கிற பிளேஸ்ல வந்து இருக்க செக் போஸ்ட்டை வந்து காரை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. நிறுத்தலை அப்படின்றது போலீஸார் சொல்ற ஒரு விஷயம். தடுப்புல நிறுத்தாம வேகமா போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம். உடனே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா போலீசார் பெருங்குடி செக் போஸ்ட்க்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. நமக்கு தெரியும்ல, இந்த வாக்கி டாக்கி இருக்கும், அடுத்த செக் போஸ்ட் இங்கே தப்பிச்சிட்டாங்கங்க, அடுத்த செக் போஸ்ட்ல மடக்குங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த செக் போஸ்ட்ல வந்துட்டு நிறுத்த முயற்சி பண்ணியிருக்காங்க. அங்கேயும் நிற்காமல் தப்பி ஓட்டம். அடுத்தது என்ன ஆயிருக்கு அப்படின்னா வீரகனூர். ஓகே, வீரகனூர் அப்படிங்கிற பிளேஸ்ல என்ன ஆயிருக்குன்னா அந்த சுபாஷ் சந்திர போஸ் காரை விட்டு இறங்கி காரை அங்கே நிறுத்திட்டு காட்டுக்குள்ள ஓடுனதா சொல்லப்படுது. அதான் அந்த காட்டுக்குள்ள என்கவுண்டருன்றது இதோட கனெக்டிவிட்டி தான் அந்த இடத்துல. ஓகே, ஸோ காட்டுக்குள்ளே வந்துட்டு நிறுத்திட்டு உள்ளே ஓடுனதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் காட்டுக்குள்ளே போகும்போது கையில் வந்து பார்த்தீங்கன்னா அருவாள் எடுத்துகிட்டு போகும்போது பின்னாடி பிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணி பின்னாடி போன 2 காவல்துறையினரை வந்து கண்மூடித்தனமாக வெட்டிட்டு அங்கேயும் நிற்காமல் தொடர்ந்து காட்டுக்குள்ளே ஓடுனதாக சொல்லப்படுது. ஓகே, ஸோ முதல்ல போலீஸாரை தாக்கியாச்சு இந்த இடத்துல. அப்போயே போலீஸார் என்ன பண்ணுவாங்க?
அவர் ஆயிடுவாங்க.
ஆமாம், தாக்கிட்டாங்க. அப்புறம் திரும்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சுபாஷ் சந்திரபோஸ் வச்சிருந்த நாட்டு துப்பாக்கியை வைத்து போலீசார் மீது சரமாரியாக சுட ஆரம்பிச்சாருன்னு இங்கே ஒரு விஷயம் இருக்கு. ஓகே, அந்த சுட ஆரம்பிக்கும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா போலீசார் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த காரு பின்னாடி ஒளிஞ்சிருந்ததுனால உயிர் சேதம் எதுவும் ஏற்படலை. ஸோ அதனால once gun shoot fire start பண்ணியாச்சுன்னா எப்போ வேணால் என்ன வேணால் நமக்கு பாதிப்பு ஏற்படலாம், இல்லை மற்ற காவலருக்கு எப்போ வேணால் உயிருக்கு ஆபத்து வரலாம் அப்படிங்கிற நோக்கோட தான் நாங்கள் வந்து காலு கீழே சுட்டு பிடிக்க முயற்சி பண்ணோம். பட் ஆனால் அவர் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக குனியும் போது அவர் நெஞ்சில் பட்டு அவர் வந்து இறந்துட்டாரு அப்படிங்கிறது தான் இங்கே வந்துட்டு போலீஸ் தரப்புலேருந்து சொல்லப்படுற ஒரு விஷயமா இருக்குது இந்த இடத்துல. இதனால தான் இவ்வளோ சிவியராக இருக்கிறதுனால தான் நாங்கள் சுட்டு பிடிச்சோம் அப்படின்னு. ஸோ பத்திரிகையாளர்கள் வந்து அங்கே கேட்குறாங்க, சரி encounter தீர்வா, இதுக்கு encounter பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது அங்கே காவல்துறையினர் சொன்ன ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, நாங்களும் எல்லாமே சட்டப்படி தான் பண்ணோம், சட்டப்படி தான் எடுத்துகிட்டு போக பார்த்தோம் இந்த இடத்துல. பட் அவர் இந்த மாதிரிலாம் போலீஸாரை தாக்குனதுனால அவங்கள தற்காத்து கொள்றதுக்காக நாங்கள் இந்த விஷயம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் இது வந்து ரவுடிசத்துக்கான அடக்குமுறையான ஒரு வழி அப்படிங்கிற மாதிரி அப்புறம் அவர் அந்த இடத்துல பேசியிருப்பார். இதுதான் நமக்கு நேற்று நைட்லேருந்து மதியம் வரைக்கும் பரபரப்பாக வந்த ஒரு விஷயமா இருந்தது. பட் இப்போ ரீசெண்டாக அப்டேட் அவங்க அப்பா பேசின ஒரு விஷயத்த வந்து நம்ம எல்லாருமே இங்கே பார்க்க முடியுது. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்லைங்க இது கிடையவே கிடையாதுங்க, என் பையனை வந்து வேணும்னே வந்து போலீஸார் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. ஏன் என்ன ஏதுன்னு கேட்கும்போது சம்பவம் நடந்த அன்னைக்கு சொல்கிறாங்க, அந்த கொலை நடந்த அன்னைக்கு மார்ச் 22ஆம் தேதி அன்னைக்கு தான் 3 நாளைக்கு முன்னாடி தான் என் பையன் ஞாயிற்றுக்கிழமை ஏதோ நடந்தது அந்த ஃபங்க்ஷனு. என்ன ஃபங்க்ஷன்னா அவங்க அண்ணனோட பேத்திக்கோ சம்திங் ஏதோ காது குத்து விழா, காதணி விழா நடக்குது. என் பையன் வெள்ளிக்கிழமை தான் பெயிலில் வெளில வந்திருக்கான். அவன் ஃபுல் டைமாக ஃபங்க்ஷனில் எங்கள் கூட தான் இருக்கான். எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்கும்போது சாயல்குடி அந்த இடத்துல தான் ஃபங்க்ஷனில் தான் இருந்துட்டு இருக்கான் என் பையன். அதுக்கான ஃபூட்டேஜ் என்கிட்ட இருக்குது.
ஓகே, அவர் சொல்கிற விஷயம் அதுக்கான ஃபூட்டேஜ் என்கிட்ட இருக்குது. அன்னைக்கு 17ஆம் தேதி தான் என் பையன் வந்தான் வெளில வந்துட்டு 3 நாள் ஃபூட்டேஜ் என்கிட்ட இருக்குது. அந்த ஃபூட்டேஜை நான் கொடுக்குறேன் இந்த இடத்துல. ஸோ அவங்க அப்பா வந்து இங்கே சொல்லக்கூடிய விஷயம் அதுவாக பார்க்கப்படுது இந்த இடத்துல. ஓகேவா? இல்லைங்க, என் பையன் ஃபுல்லாக அன்றைக்கி என் கூட தான் இருந்தான், என்கிட்ட ஃபூட்டேஜ் இருக்குது, நான் அது காமிக்கிறேன். ஒருவேளை காவல்துறையினர் அவன் நிஜமாவே இந்த மாதிரி ஓட்டுனான்னு சொல்கிறாங்களே, அதுக்கு சிசிடிவி இருக்கா, ஃபூட்டேஜ் இருந்தால் காமிங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா இப்போ கேட்டிருக்காரு. ஸோ என் பையனுக்கும் இந்த பர்டிகுலர் காளீஸ்வரன் கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இங்கே கிடையாது. என் பையன் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு மதுரையிலே கிடையாது, சாயல்குடியில் இருந்தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதுக்கு அங்கே பத்திரிக்கையாளர் கேட்பாங்க, அப்போ உங்கள் பையன் தப்பே பண்ணலன்னு சொல்கிறீங்களா அப்படின்லாம் கேட்கும்போது, என் பையன் மேலே ஆல்ரெடி நிறைய கேசஸ் இருக்குது, ஆனால் இல்லைன்னா சொல்ல வரல இந்த இடத்துல. ஆனால் இதற்கும் என் பையனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோயம்புத்தூர் டு நெய்வேலி போகிற வழியில தான் என் பையனை சுட்டு அங்கே பிடிச்சி அந்த என் பையனோட உடலை கொண்டு வந்து இங்கே போட்டாங்கன்ற இன்னொரு அலிகேஷனும் அவர் இந்த இடத்துல வைக்கிறார். ஸோ டோட்டலி அவங்க அப்பா சொல்கிற ஃபேக்ட்ஸ் எல்லாமே கான்ட்ரடிக்டரியாக இருக்குது நமக்கு இந்த இடத்துல. ஸோ அடுத்தடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷன் போகும்போது தான் என்ன விஷயம் நடந்தது, என்ன மாதிரி அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஏன்னா இது ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா, போலீஸ் தரப்புலேருந்து விஷயம் அந்த தகவல் எல்லாமே நமக்கு ஒரு வீடியோ ஃபுட்டேஜாக எல்லா நியூஸ் சேனல்ஸ்லேயும் வரும்போது நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இந்த காட்டுக்குள்ளே அருவாள் சதுரி இருந்தது, துப்பாக்கிக்கான விஷயம் எல்லாமே நம்மளால் பார்க்க முடிஞ்சது இல்லை. ஸோ என்ன விஷயம் அப்படிங்கிறது அடுத்தடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷனில் தான் நமக்கு தெரிய வரும், நிலவரம் என்னங்கிறது.
இந்த கேஸ்ல மெயினா பார்க்கப்பட வேண்டியது, ரொம்ப இளம் வயதுல இருக்கவங்கலாம் வந்து இவ்வளோ சின்ன வயசுல இந்த மாதிரி ஒரு ரவுடிசம் பண்றாங்க அப்படின்றது ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளான விஷயம் தான்.
நம்ம நிறைய பார்க்குறோம்ல, இப்போ இந்த ஹராஸ்மெண்ட் கேஸ்ல பெரம்பூரில் நடந்தது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுதில்ல. 21 வயசு உடைய ஒரு பையன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 11 கேஸ் இந்த வயசுல. அப்போ என்ன மாதிரி ஒரு ஒரு மென்டாலிட்டியில் இருக்காங்க, மைண்ட் செட்டில் இருக்காங்கன்றதான் இங்கே. இது எல்லாமே அகெயின் பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இங்கே எப்படி ஆகுதுன்னா, அதான் சொல்கிறல, நம்மளை எப்படியாவது காட்டணும், நம்மள ஒரு உச்சத்தில் வச்சு நம்மள ஒரு ப்ரைடாக கொண்டு போய் நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் வந்து தப்பான ஒரு வழியை தேடி போகிறதுனால மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது. இதோட எக்ஸ்டென்சிவ் இதுதான் அந்த கூலிப்படையில் போய் சேர்றது எல்லாமே.
இது கண்டிப்பா பெற்றோர்கள் தான் நம்ம கொஞ்சம் அவங்க அவங்க குழந்தைங்களுக்கு நல்ல எஜுகேஷன் சொல்லிக் கொடுத்து நல்ல முறையில் வன்முறையெல்லாம் இல்லாமல் வளர்க்கணும் அப்படின்றத நான் ஒரு ரிக்வஸ்ட்டாக இந்த ஷோ மூலியமாக வச்சுக்கிறேன். Thank you so much Priyadarshini, உங்களோட பிஸி ஷெடியூலில் எங்களுக்காக இன்னைக்கு வந்து இவ்வளோ விஷயம் ஷேர் பண்ணதுக்கு மிக்க நன்றி.
Thank you.